திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம்முயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு ஒன்பதாம் திருமுறையாக பவலமால் வரையை அப்படின்ற பாடலை கொடுத்துருக்காரு.
திரு
திரு வாலியமுதனார் அருளி செய்தது.
அருளிச்சு
கோயில் சிதம்பரம், திருவிசைப்பா, பண் - நட்டராகம்.
பண் திரு
அருமையான பாடலை ஒன்பதாம் திருமுறையாக கொடுத்துருக்காரு. இவங்கெல்லாம் சிவபெருமானை எப்படியெல்லாம் ஆராதிச்சிருக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு காண கிடைக்காதது, கேட்க கிடைக்காதது. இதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா அருமையான தமிழை அழகாக நம்மளுக்கு பாடி கொடுத்துருக்குறாங்க. தில்லை நடராஜனை எப்படி பாடியிருக்காருன்னு பார்ப்போம் வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அனுபூதி, அதை பன்னிரு திருமுறைகள் கூட சேர்த்துக்குங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்றவங்களுக்கு இதெல்லாம் தெரியணுன்றதுக்காக எளிமையான முறையில் கொண்டு வந்து போடுறேன். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒன்பதாம் திருமுறை, திரு வாலியமுதனார் அருளி செய்த திருவிசைப்பா, பண் - நட்டராகம், தலம் தில்லை.
திருவிசைப்பா.
திருச்சிற்றம்பலம். பவள மால்வரையை பனி படர்ந்து அணையதோர் படரொளி தருநீரும் குவளை மாமலர் கண்ணியும் கொன்றையும் துன்று பொற்குழல் திருச்சடையும் திவல மாளிகை சூழ்தரு தில்லையுள் திரு நடம் புரிகின்ற
பொருள் திவ தில்லையுள் திருநடம் புரிகின்ற
தவள வண்ணனை நினைதோறும் என் மனம் தழல் மெழுகு ஒக்கின்றதே.
என் மனம் மெழுகுகின்ற
ஒக்க ஒட்டந்தியும் ஒக்க ஒட்டந்த அந்தியும் மதியமும் அலைகடல் ஒலியோடு நெக்கு வீழ்தரு நெஞ்சினை பாய்தலும் நிறையழிந்து இருப்பேனை செக்கர் மாளிகை சூழ்தரு தில்லையுள் திருநடம் வகையாலே பக்கம் ஒட்டந்த மன்மதன் மலர்கனை படுந்தோறும் அளந்தேனே.
அந்தி அந்த அந்தியும் ஒளியோடு நெக்கு பக்கம் ஒட்டந்த மன்மதன் மலரை வந்தோறும் அந்தேனே.
அளந்து போயினேன் அம்பல கூத்தனே அணிதில்லை நகராளி சிலந்தியை அரசாள்க என்று அருள் செய்த தேவ தேவீசனே.
போயினன் அம்பல சுத்தனே அணித்தில்லை நகராளி அரசால் என்று அருள் செய்த தேவதீசனே.
உலகாந்த மார்க்கண்டி காசியக்காலனை உயிர் செகவுதை கொண்ட மலர்ந்த பாதங்கள் வனமுலை மேலொற்ற வந்தருள் செய்யாயே.
உலகாந்த கை சகவுதை கொண்ட மனமுலை மேலோற்ற வந்தருள் செய்யாயே.
சிலந்திய அரசால சொன்னார். சிலந்தி தான் மறு ஜென்மத்தில் பிறந்து அரசால் அரசாண்டார். அவர் யானையே ஏற முடியாத அளவுக்கு கோயிலெலாம் கட்டினார். அதை சொல்கிறாரு. சிலந்தி அரசால சொன்னீங்க அப்படின்றாரு. காலனை காலால் உதைச்சிங்க அப்படின்றாரு.
வைத்தார்கள்.
உங்களுடைய நாமத்தை சொல்லும்போது, சிவபெருமானை பற்றி சொல்லும்போது அப்படியே என் மனமே உருகுது அப்படின்றார். அருமையான பாடல். வாங்க நாலாவது பாடல் பார்ப்போம். அருள் செய்து ஆடுநல் அம்பல கூத்தனே அணிதில்லை நகராளி மருள் செய்து என்றனை வனமுலை பொன்பய பிப்பது வழக்கமோ திரளும் நீள்மணி கங்கையை திருசடை சேர்த்திய செய்யாளுக்கு உருவமும் உருவம் பாகமும் ஈந்து நல் அந்தியை ஒண்ணுதல் வைத்தோனே.
செய்து அம்பல கூத்தனே அணிதில்லை செய்து என்றனை மனமுலை இப்பது பக்கமோ திருச்சடை சேர்த்திய செய்ய உருவம் ஒண்ணுதல் வைத்தோனே.
அம்பாளுக்கு சரி பாதியை கொடுத்தீங்க. அருமையான நீங்கள் உங்களுடைய செயலை பற்றி, அவருடைய செயலை பற்றி புகழ்ந்து பாடுறார்.
அஞ்சாவது பாட்டு எல்லாத்தையும் எல்லாத்தையும் பாடி
ஒவ்வொன்றையும் ஈன்றதை பற்றி சொல்கிறாரு. வைத்த பாதங்கள் மாலவன் காண்கிலன் மலரவன் முடி தேடி எய்த்து வந்திழிந்து இன்னமும் துதிக்கின்றார் எழில்மறை அவற்றாலே செய்ததை கமலம் மலர் தோங்கிய தில்லை அம்பலத்தானை பத்தியார் சென்று கண்டிட என் மனம் பதை பதை பொழியாதே.
பாதங்கள் அவன் காண்கிற அவன் துணி தேடி தேடி வந்திழந்து இன்னமும் துதிக்கின்றார். கமலம் அங்கோங்கிய தில்லை தானை கண்டிட என் மனம் பதை போலாதே.
திருமால் அவர் பன்றி அவதாரம் எடுத்து பாதத்தை சே பார்க்கணுன்னுட்டு கா அடியும் முடியும் பார்க்கணுன்னு பிரம்மாவும் திருமாலும் போனாங்க இல்லையா?
போனார்.
இன்னமும் அவரால் பார்க்க முடியலன்ற ஒரே காரணத்துக்காக தில்லையில் வந்து அப்படியே படுத்தே பார்த்துங்க.
பார்த்து பார்த்துங்க.
இங்கே காலை அவருடைய பாதம் தில்லையில் நான் திருநடனம் புரிகிற புரிகிறார் இல்லையா? அவர் இடது பாதத்தை தூக்கி ஆடுற அழகை அங்கேருந்து இங்கே பாதத்தை பார்க்கலாமேன்னுட்டு அங்கேயே வந்து சரணாகதியாக இருக்கிறாராம். இப்படியெல்லாம் அருள் பாலிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக திருவாலி அமுதனார் நம்மளுக்கு பாடி கொடுத்துருக்காரு.
எல்லாம் பாடுமா.
புரியும் பொன்மதில் சூழ்தரு தில்லையுள் பூசரர் பலர் போற்ற எரியது ஆடும் எம் ஈசனை காதலித்து இணைபவள் மொழியாக வரை செய் மாமதில் மயிலையர் மன்னவன் மறைவல திருவாலி பரவல் பத்திவை வல்லவர் பரமனது அடியினை பணிவாரே.
பொன்மதில் அடியினை பணிவாரே.
திருவாலி பரவல் பத்திவை வல்லவர் பரமனது அடியினை பணிவாரே.
திருச்சிற்றம்பலம்.
பத்து பாடல்கள் கொடுத்துருக்காரு. நாம் கொஞ்சம் போதும் பார்த்தோம் ஒரு அஞ்சு பாடல்களை.
அஞ்சு பாடல்.
அவருடைய பாடல்லாம் பாடுறவங்க அடியினை பரவது அடியினை பணிவாரே அவருடைய பாடலை பாடுறவங்களுக்கெல்லாம் நல்ல அவருடைய திருவருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தில்லை சிற்றம்பலத்தில் திருவாலி அமுதனார் அருளிய கோயில் பவள மால்வரை திருவிசைப்பா அருமையான இந்த பாடலை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இதை நீங்கள் பார்க்கவோ கேட்கவோ முடியாது, ஏன்னா எளிமையான முறையில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இது இறைவனுடைய திருவருள் யாருக்கெல்லாம் பூட்டி இருக்குதுன்னு பாருங்கள். இதை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அது உத்தமம். நாம் இன்றைக்கி ஒன்பதாம் திருமுறையாக இந்த பாடலை பதிவு செய்திருக்கோம். இதை கேட்ட அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு மென்மேலும் பெருகணும். கோடி கணக்கில் வியூவர்ஸ் வரணும். என்னால் முடிஞ்ச இந்த சிறு தொண்டு உங்களால் தான் பெரிய அளவில் வெற்றி பெறணும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.